ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கம்ப்ளீட்டாக டிசால்வ் பண்ணும் சார். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க, the sanity of NEET exam is compromised அப்படின்னு. இதுக்கு மேலே சொல்லவே முடியாது. அப்போ ஒன்று ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, ஒரு சிபிஐ விசாரணை, ஒரு ஒரு உச்ச விசாரணை குழு, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த கண்டினியூவஸ் வந்து ஸ்கேம் வெளியே வருது, பேப்பர் லீக்கேஜ், இதெல்லாம் என்ன ப்ரூவ் ஆகுது? கண்டிப்பாக மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு தான் ப்ரூவ் ஆகுது. ஓ, மிகப்பெரிய முறைகேடு நடந்திருந்தால் எதுக்கு ஒரு எக்ஸாம் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். ஒன்று நினச்சி பாருங்க, நீட் ஆரம்பிச்சது இந்த வருஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு வருஷமாச்சும் ஒரு முறைகேடில் ஒரு சர்ச்சைகள் இல்லாமல் கோர்ட்டுக்கு போகாம ஒரு தடவை நடத்திருக்காங்க நீட்டு. அப்போ National Testing Agency should be ashamed. இது வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வந்து educational crisis India is facing. பார்த்தீங்கன்னா மூணு எக்ஸாம் இம்பார்ட்டன்ட் லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ணியிருக்காங்க. யூஜிசி நெட்டு, சிஎஸ்ஐஆர் நெட்டு, இப்போ நீட் பிஜி எக்ஸாம். என்ன சார் இது? அப்போ வந்து கேலி கூத்தாயிடுச்சு. அப்ப இது வந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துட்டு
தாலி கட்டுற நேரத்தில் கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி நம்ம வருத்தப்படுறது உண்மையிலே சரிதான். ஆனால் அந்த மாப்பிள்ளை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, அட்லீஸ்ட் லாஸ்ட் மினிட்லேயாவது ஒரு பிள்ளையோட லைஃப் வந்து சேவ் பண்ணப்பட்டது அப்படின்னு நினைப்போம். அப்படிதான் நாம் இதை பார்க்கணும். ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய கஷ்டம், அது யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா வெளியூரில் போய் எழுதுறாங்க, நிறைய பேருக்கு வெளி மாநிலத்தில் போய் எழுதுறாங்க. Physical stress and mental stress இருக்குது, யாருமே அது இல்லைன்னு ஒத்துக்கலை. இது வந்து தவறு நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு, யாருமே அதை இல்லைன்னு மறுக்க முடியாது. அப்படி யாரும் சப்பக்கட்டு கட்டவும் இங்கே தேவையே இல்லை, யாருக்கும் யாரும் சப்போர்ட் பண்ண தேவையில்லை. ஆனால் இதே NDA ஜேஇ எக்ஸாம் நடத்தி பதினோரு நாளில் செஷன் ஒன்றுக்கு கொடுக்குறாங்க. இதே இவங்க வந்து நெட்டுக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறாங்க. நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பெரும்பாலும் NDA மூலமாக நடத்தப்படுகிறது. ஆனால் இந்த நீட்டு மட்டும் ஏன் எப்போதும் பிரச்சனைக்குள்ளாகுது? ஏன்னா நீட்டில் தான் பெரிய அளவிற்கு மருத்துவக் கல்லூரிகள் பிரைவேடைசேஷன் ஆகியிருக்குது. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புற அழுத்தம் வந்து இவங்கெல்லாம் இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா NDA உடைய சீஃபை கூட மாத்திருக்காங்க. அப்ப என்ன, எதுக்கு மாத்தினாங்க? தப்பு நடந்திருந்தா தானே மாத்திருக்கணும். இப்ப நாங்க சொல்றது நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணுங்க. ஒரு எங்க எல்லா இடத்துலயுமே முறைகேடு வந்து ரிப்போர்ட் ஆயிட்டே இருக்கு. நாங்க சொல்றது கல்வியாளரா ஒரு மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட் கூட சில பேர் செய்த தப்புனால ஒரு வாய்ப்பு கூட போகக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம். இன்னொன்னு நீங்க பாருங்க, ஒரு டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. இத்தனை வருஷமா சோஷ் இத்தனை சாரி இந்த இந்த சர்ச்சையை எழுந்திருந்து இத்தனை மாசம், ஐ மீன் இந்த ஒரு மாசமா ஓ டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்பரன்சி இருக்கா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில? கருணை அடிப்படையில மதிப்பெண் கொடுத்தாங்க, அது ஏன் டிரான்ஸ்பரண்டா போடக்கூடாது? எந்த அடிப்படையில கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல முடியாதா? என்னை கொடுத்ததை வந்து நீங்க டிரான்ஸ்பரண்டா போடலாமே. அப்போ டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ இந்த முறைகேடுகள் நடக்கிறது வந்து அது ஃபர்ஸ்ட் வந்து கண்டிப்பா இந்த எக்ஸாமை கேன்சல் பண்ண. அடுத்து நீட் பிஜி தேவை தேவையில்லை அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் எக்ஸாம் கொண்டு வந்தாங்க. ரெண்டு வருஷமா நாங்க எடுத்து எடுத்துட்டு வரோம் எடுத்துட்டு வரோம் கடைசி நேரத்தில் எடுத்து நீட் பிஜி எடுத்துட்டு வராங்க. போன வருஷம் அவடக்கேடு சார், அவடக்கேடு. போன தடவை நீட் பிஜி எக்ஸாம்ல எலிஜிபிலிட்டி மார்க் கம்மி பண்ணி ஒரு ஜீரோ மார்க் வாங்கின ஒரு ஒரு அட்மிஷன் கொடுக்குறாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு ஜீரோ மார்க். அப்போ இந்த நீட்டுக்கு என்ன அர்த்தம்? நீட்டுக்கு என்ன full form? National eligibility entrance test. எலிஜிபிலிட்டியை நீ குறைச்சிட்டீங்கன்னா அந்த எக்ஸாமுக்கு அர்த்தம் இல்லாம போயிடுச்சு.
கல்வியாளராக வந்து சார் சொல்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஜீரோ மார்க்குக்கும் ஜீரோ பர்சன்டைலுக்கும் எப்படி சாரே இங்கே பொதுவெளியில் மாற்றி பேசுகிறாருன்னு எனக்கு தெரியல. ஜீரோ பர்சன்டைல் அப்படிங்கிறது ஜீரோ மார்க் இல்லைன்றது சாருக்கும் நல்லா தெரியும்.
காயத்ரி மேடம் வந்து என்ன புரிஞ்சுக்கல நான் பேசினது. பர்சன்டைல் வந்து ஓகே, அவங்க சொன்னது கரெக்டு தான், நானும் பர்சன்டைல் தான் இது பண்ணேன். நல்லா கவனிங்க, நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், எம் அதாவது எம்பிபிஎஸ்க்கு இல்ல பிஜி அட்மிஷன் மெடிக்கலுக்கு எலிஜிபிலிட்டி மினிமம் மார்க்ஸ், டான்செட்ல மினிமம் மார்க்ஸே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. என்னைக்காவது டான்செட்ல மினிமம் மார்க், இது மினிமம் மார்க் சொன்னதே குறைச்சிட்டீங்களே, அப்ப எதுக்கு டெஸ்ட்? நாங்க அதை தான் சொல்றோம். மினிமம் மார்க் இவ்வளவு வாங்கினா பாஸ் எலிஜிபிள் சொன்னதை நீங்க குறைச்சிட்டீங்கன்னா மருத்துவத்துக்கு ஒரு மிகப்பெரிய முறைகேடு இது. அப்ப எப்படி ஒரு நல்ல டாக்டர் ஆக முடியும்? எலிஜிபிலிட்டியே இல்லைங்கிறீங்க, அப்ப எதுக்கு டெஸ்ட்னு கேட்கிறோம். ஃபர்ஸ்ட் அது புரிஞ்சுக்கோங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
இந்த முறைகேடுகள் நடந்திருக்கா? நடந்திருக்கு. சரி பண்ணணுமா? சரி பண்ணணும். யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ இமீடியட்டா ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க பாருங்க. ஜூலை இருவ இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க. ஆக்ட் கொண்டு வந்து பத்து வருஷத்துக்கு மேலாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ஃபைன்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அந்த தலைவர் யாரோ அவங்கள வந்து சுபோத்குமாரை இமீடியட்டா வந்து ரிமூவ் பண்றாங்க, சஸ்பெண்ட் பண்ணல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்து ஒரு கமிட்டி போடுறாங்க. ஸோ என்னெல்லாம் செய்ய முடியுமோ, எங்கெல்லாம் சந்தேகத்துக்கு இடம் இருக்கோ, சரி நீ நெட்டு வேண்டாம், சிஎஸ்ஐஆர் வேண்டாம், இதுல வேற ஏதாவது கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆகிருக்குமோ பிஜியில், அப்போ நம்ம அதையும் ஸ்டாப் பண்ணி வச்சு எல்லா லீக்கேஜையும் ஐடென்டிஃபை பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு பண்ணலான்னு ஒன்று நினைக்குது. அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு கல்வியாளராக நாம இதற்கு சப்போர்ட் பண்ணணும்.
ஏன் நீட் எக்ஸாம் வந்து பிளஸ் டூ எக்ஸாம் முடிச்சு அடுத்த வாரத்துல நடத்தலாம், ஜேஇ எக்ஸாம் வந்து அடுத்த வாரம் நடத்துறீங்க, நீட் எக்ஸாம் மட்டும் எதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் டைம் கொடுக்குறீங்க? ஏன் நீட் எக்ஸாம் வந்து ரொம்ப கஷ்டமா? நான் சொல்வேன் J E E exam is more tougher than NEET exam. அப்ப நாற்பத்தஞ்சு நாள் இந்த கோச்சிங் கிளாஸுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு டைம் கொடுக்குறாங்க. அடுத்தது நீட் எக்ஸாம் சார், எல்லா எக்ஸாமே ஆன்லைன்ல நடத்துறோம். ஏன் நீட் எக்ஸாம் மட்டும் பேப்பர் பேஸ்டு? ஏன் நம்ம டெக்னாலஜி கிடையாதா? பெருசா சொல்லிக்கிறோம் ஐடில வந்து நம்ம டெக்னாலஜி வந்து இந்தியா மிக பெரிய. அப்போ ஒரு எக்ஸாம் கூட உங்களால ஒரு இருபது லட்சம் பேருக்கு ஆன்லைன்ல நடத்த முடியலன்னா அது வெக்கக்கேடுன்னு சொல்வேன் நான். ஏன் ஒரு பேப்பர் பேஸ்ட் எடுத்துட்டு வரணும்? இந்த பேப்பர் பேஸ்ட் எடுத்துட்டு வந்ததுனால தான் இவ்வளவு முறைகேடுகள். இதெல்லாம் ஏன் யாருமே கேள்வி கேட்கறது இல்ல? இதுதான் நாங்க சொல்றோம். இதுக்கான கண்டிப்பா ஒரு சீரமைப்பு வேணும். நீட்டுங்கிறது தேவையே கிடையாது. நான் எப்பவுமே சொல்வேன், ஒரு ரிஃபார்ம் கொண்டு வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆராயணும், இது சாதகமா பாதகமான்னு. நீட் ஆரம்பிச்சிருந்து ஒரு தடவை கூட ஒரு வந்து ஒரு ரெவ்யூ கூட பண்ணல. நான் வரவேற்கிறேன். ஐம்பத்தஞ்சு சதவீதம் மாணவர்கள் நீட்டு தேவையில்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.